இல்ல விளாடலாமா பாண்டி விளாடலாமா இங்க பாருங்க எழுத்துக்களை எழுதி வச்சுக்கிறேன் இதுல நாம வார்த்தைகளை சொல்லிங்கன்னு விளையாட போறோம் விளையாடிங்க படிக்க போறோம் சாகுரவா பம்பரம் சொல்லுப்பா பம்பரத்துல குதி பார்ப்போம் வெரி குட் கிளா பண்ணுங்க யாரு சந்தோஷமா பட்டம உள்ள குதி ஆ ஆ ஆ ஆ ஆ வெரி குட் Clap பண்ணுங்க கோபாலன் மார்க்கல குதி ஆ ஆ ஆ ஆ வெரி குட் கத்தாலுவா தயசீலன் வா மாம்பழம் குதி பார்ப்போம் வெரி குட் எல்லாருமே பாண்டி விளாடலாமா விளாட்டு எப்படி இருக்க